தூரமாக பிரயாணம் பண்ணுகிற ஒரு பாலைவனத்திலே ஒரு தூர இடத்திலே பிரயாணம் பண்ணுகிற ஒரு பிரயாணி தூரத்திலிருந்து பார்ப்பான், தண்ணீர் இருப்பது போன்று தெரியும். ஹத்தா இதா ஜாஅ, அப்படி அந்த இடத்துக்கு பக்கத்துல வந்தான் அப்படின்னு சொன்னா அந்த இடத்தில் தண்ணீர் இருக்காது. இப்படித்தான் இந்த உலகத்திலே இறைமறுப்பாளர்களாக இருந்து கொண்டு செயல்களை செய்தார்களே, அவர்களுடைய வருகை கியாமத்திலே இருக்கிற போது அந்த இடத்திலே தங்களுடைய செயல்களில் இருந்து எந்த பிரயோஜனத்தையும் பார்த்து கொள்ள மாட்டார்கள். இப்ப விளங்குங்க, இது எதற்கு இந்த இடத்திலே சொல்லப்படுகிறது என்று சொன்னால், அல்லாஹுவிற்காக வேண்டி என்று இல்லாமல், இஹ்லாஸ் இல்லாமல், என்னுடைய ரப்புக்காக வேண்டி நான் செய்கிறேன் என்ற நீயத்தில்லாமல் எத்தனை செயல்கள் செய்யப்படுகிறதோ அதெல்லாம் குப்பைகளாக ஆக்கப்படும். ஒரு முஸ்லிம் தன்னுடைய எல்லா செயல்களிலும் தன்னுடைய ரப்புக்கென்று பார்ப்பான். அது மனைவியின் வாயிலே ஊட்டப்படுகிற கவலமாக இருந்தாலும் சரி, தன்னுடைய குழந்தையை வளர்க்கிற நிலைப்பாடாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, ஒரு முஸ்லிம் தன்னுடைய எல்லா செயல்களிலும் தன்னுடைய ரப்புக்கென்று பார்ப்பான்.